போயிடும். அது ஒரு பிரிவாக பெருசாக ஆக்கிடும் விரிசல். விரிசல் ரொம்ப பெருசாச்சுன்னா குடும்பமே சின்ன பின்னமாக ஆகிடும். என்ன மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஒய்ஃபு கிட்ட சண்டை போட்டிங்கன்னா பேசுங்க, அன்னன்னைக்கே பேசிடுங்க. ஒரு 1 ஹவர் எடுத்துங்க, தனியாக யோசிச்சு பாருங்கள். அவங்கள விட்டால் உங்களுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. பெற்றவங்க யாரும் கூட லாஸ்ட் வரைக்கும் வர போகிறதில்ல, கட்டினவங்க தான் வருவாங்க. நல்ல மனைவி கண்டிப்பாக வருவாங்க. சூர்யா இருக்கிற ஹாஸ்டலுக்கு போங்க. எந்த ஹாஸ்டல்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சொன்னால் தானே போகிறதுக்கு. எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னே சொல்ல மாட்றாங்க. எதாவது எதனா வீடியோ போட்டால் அதில் சொல்லுவாங்கன்னு பார்த்தா சொல்ல மாட்றாங்க. ஒரு மாதிரி இல்லைனாலும் ஒரு அளவுக்கு முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக செய்ய ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். எந்த மூஞ்சியும் பார்க்குறீங்க. ஒருத்தர் மூஞ்சி வாந்தி எடுக்கிற மாதிரி இருக்குன்றாரு கமெண்டில். அந்த மாதிரி தான் இருக்குது என் மூஞ்சி. மாறும். மக்கள் பார்க்க பார்க்க சூப்பர் ஸ்டாரை பார்க்கலையா, அந்த மாதிரி நம்மளையும் பார்க்க பார்க்க பிடிக்கும். பார்க்க பார்க்க பிடிக்கிற மூஞ்சா மாறும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அக்காவா தங்கச்சான்னு தெரில. ஜிம்மி ஒரு அஜித் மாதிரிலாம் வேண்டாம், ஒரு காமெடி ஆக்டராக வந்துடலான்னு பார்த்துக்கிறேன். ஒரு காமெடி நடிக்கணும். அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க. உண்மையாக இந்த மூஞ்சி அப்படி தான் இருக்கும். பார்க்க பார்க்க பழகிடும். ஒரு காமெடி ஆக்டராக ஏற்றுக்குங்க. காமெடி பண்ண ட்ரை பண்ணுறேன். எல்லாம் கடந்து போகும் சொன்னார். நீ இப்படி அப்படின்ற மாதிரி.
சூர்யா மிஸ் பண்ணுறீங்களா? ஆமாம், மிஸ் பண்ணுறோம் ரொம்ப. கட்டின மனைவி மிஸ் பண்ணாமல் எப்படி? அவங்க பேசுகிறது பேசிட்டு போட்டோம். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் லைஃப்பில். அவங்க அம்மா அப்பா வந்து, அம்மா வந்து அவங்க முடிவை மாற்றிருக்காங்க. அதனால் அப்படி ஆகிருக்காங்க அவங்க. நானும் சேனல் வச்சுருக்கேன்ண்ணா. ஓகே, சூப்பர்மா. நான் பார்க்குறேன் உங்கள் சேனலை. எனக்கு டைம் கிடைக்கும் போது பார்க்குறேன், கண்டிப்பாக பார்ப்பேன். உங்கள் சேனல் நானும் சப்போர்ட் பண்ணுவேன். நீங்களே சொல்லுங்கள், காமெடி ஆக்டருக்கு ஓகேவா? காமெடி நல்லா பண்ணுறேனான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காமெடி வராது, ட்ரை பண்ணுறேன். மக்களை சிரிக்க வைக்கணும்னு தான் என் ஆசை. நீங்கள் ரெண்டு பேரையும் மறந்து நிம்மதியாக, அது எப்படிங்க நிம்மதியாக இருக்க முடியும்? நிம்மதின்றதே கிடையாதுங்க எனக்கு வாழ்க்கையில். நிம்மதியாக எப்படி இருக்க முடியும்? ஓடுறதே அவங்களுக்கு தான். ஓடி எப்போ நிற்கிறேனோ அப்போ போய் கீழே படுத்துப்பேன், அவ்வளோதான். ஓடுறதே ஓடுற வரைக்கும் ஓடுவேன்.